மைனா நந்தினி மற்றும் அவருடைய கணவர் யோகி, இவங்களை வந்து எல்லாருக்கும் தெரியும். இவங்க வந்து ஒரு செலிபிரிட்டிஸ். இவங்க ரெண்டு பேருமே மலேசியாவுக்கு வந்து airasiaல வந்து டிராவல் பண்ணிருக்காங்க. இந்த நேரத்துல யோகிக்கு வந்து சோக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி மைனா நந்தினி வந்து தண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த மலேசியன் ருபீஸ் வந்து எவ்வளவு இருக்கோ அதுக்கு பே பண்ணாதான் 3 ரிங்கட் அது வந்து பே பண்ணாதான் தர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பே பண்ணதுக்கு வந்து மைனா நந்தினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது பே பண்றது விஷயம் கிடையாது, ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது மாதிரி மட்டும் இல்லாம அங்க இருந்த ஒரு ஏர் ஹோஸ்டஸ் வந்து ரொம்ப வந்து ரூடா பேசுனாங்க அப்படிங்கிற ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு பல மக்கள் என்ன சொல்லிருக்காங்க, நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம் இல்லையா அப்படின்ட்டு. இவங்க நம்ம இப்போ காசு கொடுக்காம நம்ம என்ன இறங்கி ஓடியா போயிட போறோம் ஃபிளைட்ல இருக்கும்போது, ஒரு எமர்ஜென்சின்னு கேட்கும்போது, இப்ப நம்ம மத்த இடத்துல இருக்கும்போது வேற எங்கேயாச்சும் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ட்ரெயின்னா கூட ஒரு இடத்துல தண்ணி கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த டிராவல் பெரிய ஒரு இது இருக்கும்போது வந்து யாரோ ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்கி குடிச்சுக்கலாம். பட் ஃபிளைட்ல இருக்கும்போது அதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்காது நம்ம கண்டிப்பா. அது அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட கிடைச்சா மட்டும்தான் உண்டு. ஒரு 4 ஹவர்ஸ் டிராவல் பண்ணும்போது தம்மாத்தோண்டு பாட்டில் ஒரு 350 ml அளவுக்கு தான் பாட்டில் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு காசு கொடுக்கறது விஷயம் கிடையாது எங்களுக்கு. 20,000 30,000 ரூபாய் செலவு பண்ணி ஃபிளைட்ல டிராவல் பண்றவங்களுக்கு ஒரு தண்ணி கூடவா குடிக்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தண்ணி கொடுக்காதனால அவங்களுக்கு எமர்ஜென்சினால வந்து ஏதோ அவங்களுக்கு உயிருக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தி மக்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும் airasia மேல. ஏன்னா நான் 20,000 30,000 கொண்டு செலவு பண்ணி ஒரு ஃபிளைட்ல போகும்போது ஒரு தண்ணி கூடவா கொடுக்க மாட்டாங்க. சரி கொடுக்கல ஓகே, அதுக்கு காசு தான் பே பண்ணி வாங்கணும்னு சொல்றாங்க ஓகே, அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கூட காசை கேட்டிருக்கலாம் இல்லையா? அவங்க ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சோக்கா இருக்குன்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. சோக்காக்குறது வந்து திடீர்னு சொல்லி உயிருக்கு கூட ஆபத்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை அது. அதனால ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வந்து எங்களுக்கு டென்ஷன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பதிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. மக்கள் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.